அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் இன்னும் அல்லாஹ்வுடைய தூய மார்க்கத்தை சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு சில படுத்துகிறார்கள். அப்பேற்பட்டவர்கள் யார், எந்த தன்மை அப்பேற்பட்ட தன்மை என்பதைத்தான் இன்றைய ஜும்மாவுடைய நாளில் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பல சந்தர்ப்பங்களிலே இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க, நம்மை சார்ந்தவரே இல்லை அப்படின்ட்டான். அப்ப என்ன அர்த்தமாகுது? அதற்கான விளக்கமாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அவர் முஸ்லிமாக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டாலும், அவர் தொழுதாலும், நோன்பு வைத்தாலும், இன்ன பிற இஸ்லாமியர்கள் செய்கின்ற அனைத்து நற்காரியங்களை செய்து கொண்டாலும் அல்லாஹ்விடத்தில் அவர் முஸ்லிமாக அங்கீகரிக்கப்பட மாட்டார். அவர் எப்பேற்பட்ட காரியத்தை செய்திருந்தாலும் அல்லாஹ்வால் அது நிராகரிக்கப்பட்டு நாளை மறுமையிலே கடும் வேதனைக்கு அவர் உட்படுத்தப்பட இருக்கிறார் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எச்சரிக்கையாக சொல்லித் தர்றார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறையிலே சொல்லித் தருகிறான், ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. இந்த உலகத்திலே அணு அளவு நன்மை செய்தவர் நாளை மறுமையில் அதனை பெற்றுக் கொள்வார். அதே போன்று அடுத்த வரியில ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, அணு அளவு தீமை செய்தவர் நாளை மறுமையில் அதனை பெற்றுக் கொள்வார். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கின்ற மற்றொரு செய்தி, நாளை மறுமையிலே ஒவ்வொரு மனிதர்களும் தாங்கள் செய்த அந்த வினையின் காரணமாக, தாங்கள் செய்த அந்த நன்மையின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார்கள். யார் என்ன செய்ய மாட்டோமா, என்னப்பா இது எனக்கு அநீதம் இழைக்கப்பட்டிருக்குதே, எனக்கு குறைவா வழங்கப்பட்டிருக்குதே, நான் என்னென்னலாம் செஞ்சேன், எனக்கு இப்படி எல்லாம் அநீதம் இழைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி யாருமே எந்த ஒரு மனமும் ஒப்புக்கொள்ளாது தங்களுடைய அந்த சன்மானங்களை பெற்றுக் கொள்வார்கள். சொர்க்கவாதிகளாக இருக்கட்டும், நரகவாதிகளாக இருக்கட்டும், நரகவாதிகளும் ஒப்புக்கொண்டுதான் நரகத்துக்கு செல்வார்கள். நான் செஞ்ச வேலைக்கு நீ வழங்கி இருக்கக்கூடிய தண்டனை எனக்கு போதுமானதுதான், கரெக்டா தான் நீ வழங்கி இருக்கிற, நீதியை நீதியா வழங்கி இருக்கிற என்று சொல்லி ஒவ்வொரு மனிதர்களும் ஒப்பு நோக்கியவாறு அவர்கள் செய்ததின்பால் விரைந்து செல்வார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இப்பேற்பட்ட சூழலில அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு சில தன்மை உடையவர்கள், அவர்கள் நம்மை சார்ந்தவரே கிடையாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லுகின்ற அளவிற்கு பெரிய பாவம் எதுவாக இருக்கு தெரியுமா? நம்ம லேசா கருதக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில காரியங்கள், அந்த காரியம் என்ன செஞ்சிருதுன்னா நம்ம இஸ்லாத்தை விட்டு வெளியே கொண்டு போய் சேர்த்துருதுங்க.
இவன் இஸ்லாமியனே இல்ல. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? முஸ்லிமா வளம் வர்றோம், முஸ்லிமா பேசிக் கொள்கிறோம், முஸ்லிமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், முஸ்லிம்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களையும் நாமும் பங்கெடுக்கிறோம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் இவன் நம்மை சார்ந்தவனே இல்லை என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறது என்றால் எவ்வளவு பெரிய பாவம் என்பதை உணருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறார்கள், அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, கணவனுக்கு எதிரான கருத்துக்களை மனைவியிடம் கூறி பிரச்சனைகளை ஏற்படுத்துபவன் நம்மை சார்ந்தவனே கிடையாது. இன்றைக்கு இந்த செயல் என்பது சர்வ சாதாரணமாயிருச்சா இல்லையா? ஒரு இணக்கமா இருக்கக்கூடியவர்கள் மத்தியில தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துதல் என்பது ரொம்ப இலகுவாயிருச்சு. போற போக்குல என்ன செஞ்சிடறோம், ஒரு வார்த்தையை அள்ளி வீசிட்டு போயிடுறோம். சொல்லுகின்ற அந்த சொற்களானது எவ்வளவு பெரிய பாரதூரமானது என்பதை இந்த செய்தி நமக்கு புலப்படுத்துகிறது. ஒரு பெண்ணை பற்றி பேசுவதாயிருந்தா நமக்கு எப்படி எப்படி இருக்குது, அப்படியே ரொம்ப இலகுவா சர்க்கரை அள்ளி வாயில போட்டுக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஆணை பற்றி அவதூறாக பேசுவதா இருந்தா அப்படியே இலகுவா என்ன செஞ்சிடறோம், ஆஹ் இருக்கும், எனக்கு அப்படிதான் ஒரு செய்தி வந்துச்சு, அப்படிதான் நானும் கேள்விப்பட்டேன், உண்மையாதான் இருக்கும் என்றெல்லாம் என்ன செய்யறோம், இலகுவாக ஒருவரை பற்றி, ஒரு பெண்ணை பற்றியோ ஆணை பற்றியோ இலகுவா என்ன செஞ்சிடறோம், அவதூறான ஒரு தகவலை எளிமையா பரப்பிட்டு போயிடும். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எந்த அளவுக்கு சொல்றாங்க பாருங்க, இது மாதிரி வேலைகள் பார்ப்பவர்கள் நம்மை சார்ந்தவரே கிடையாது அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க, யார் ஒருவர் அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பி இருக்கிறாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லையே வாய் மூடி இருக்கட்டும் சொல்லுவோம். நமக்கு தேவையான இதெல்லாம் நம்மள வந்து கேட்டாங்கன்னு வைங்களேன், உண்மையிலேயே நமக்கு தெரிஞ்சு இருந்தாலும் கூட வாய் மூடி இருக்க சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய மார்க்கம் எந்த அளவுக்கு நம்மளை பண்படுத்துகிறது என்றால், நம்ம பழக்கத்துல வச்சிருக்கிறோம்ல, கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய்யுண்டு. இது அல்லாம அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே கூடுதலாக ஒன்று சொல்லப்படுகிறது. என்ன தெரியுமா? கண்ணால பார்த்து காதால கேட்டு தீர விசாரிச்சு அந்த செய்தியை நீங்கள் சொல்வதனால் ஒரு பிரச்சனை ஏற்படும், இரண்டு பேருக்கு மத்தியிலே பிளவு ஏற்படும், அல்லது ஒன்றாக இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு மத்தியிலே பிளவுகள் ஏற்படும் என்று இருக்குமே ஆனால் வாயை திறக்காத அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி தர்றாங்க. அதுதான் ஈமானிலே மிகச்சிறந்ததாக இருக்கிறது. ஒரு நம்பிக்கை கொண்டவருக்கு தாழ சிறந்த ஒன்றாக இது அமைந்து இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி தர்றாங்க. நம்ம என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறேன், என்ன எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி தர்றேன் என்று சொல்லி நாம போய் சொல்லுகின்ற அந்த செய்திகள் ஒரு குடும்பத்துக்கு மத்தியில ஏற்படுகின்ற பிளவுக்கு காரணமாக இருக்குமே ஆனால் அந்த செய்தியை நீங்க சொல்லவே சொல்லாதீங்கிறாங்க. சொல்ல வாயை திறக்காதீங்க, வாய் மூடி மூடியா இருங்க. உண்மையாகவே இருந்தாலும் உங்களுக்கு தெரியுமே இருந்தாலுமே கூட வாயை திறக்காதீங்கிறாங்க அல்லாஹ் சொல்றவங்க. அப்ப இந்த விடயத்துல நாம் எப்படி இருக்கிறோங்கிறத யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருவரும் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து பாருங்க. ஒரு விடயம் குறித்து நம்ம இடத்துல கேட்கப்படுகிறது என்றால் அதை நம்ம வெளியில சொன்னா பிரச்சனை உருவாகும் எனும் பட்சத்துல வாயவே திறக்காதீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. நம்ம என்ன செய்யறோம்னா எளிமையான முறையில என்ன அதுல இன்னும் சொல்வதாக இருந்தா நம்ம நம்ம ஸ்டைலுக்கு தகுந்தாது போல, நம்ம நம்ம விருப்பத்திற்கு தகுந்தாது போல கூடுதலான செய்திகள் அப்படியே புனைஞ்சு சொல்லிடுறோமா இல்லையா? ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்படுகிறது என்றால் அதை பத்தி ஆய்வு பண்றது இல்லை. நானும் பார்த்தேன், அது பால்காரன் அந்த பிள்ளை ஒரு மாதிரியா தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு, சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்குது என்று சொல்லி என்ன செய்யறோம்? கூடுதலான வார்த்தைகளை எதை எதெல்லாம் சேர்க்கக்கூடாதோ எதை எதெல்லாம் புனையக்கூடாதோ அத்தனையும் புனைந்து அங்கு ஒரு பிளவு ஏற்படுத்துவதற்கு நாமே காரணமாக அமைந்து விடுகிறோமா இல்லையா? அப்ப இது போன்ற செயலை செய்பவர்கள் நம்மை சார்ந்தவரே கிடையாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். அப்ப நம்ம தொழுது நோன்பு வைத்து இதர வணக்கங்களை புரிந்து என்ன பிரயோஜனம்? அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட மாட்டோமே. முஸ்லிமாக அங்கீகரிக்கப்பட்டதால நம்ம செய்யற அனைத்து நற்காரியத்திற்கும் நாளை மறுமையில கூலி கிடைக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் நம்மை சார்ந்தவரே கிடையாது என்று ஒதுக்கி விட்டார்களே ஆனால் நாம் செய்த அத்தனை காரியங்களுக்கும் இந்த உலகத்திலேயே நமக்கு கூலி கிடைக்கப்பட்டு விட்டு நாளை மறுமையில நரக படுகொலைக்கு உரியவராக நாம் ஆகிவிடுவோம் என்பதை ஒவ்வொருவரும் அஞ்சிக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ரசூலா வீட்டுல இல்லாத சமயத்துல ஒரு மூன்று பேர் கொண்ட குழு ரசூலாவுடைய அவங்களுடைய நடத்தை குறித்து ஆய்வு செய்வதற்காண்டி வர்றாங்க. நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு செய்தி. ஒவ்வொருவரும் என்ன செய்யறாங்க, ரசூலா எப்படி தொழுறாங்க, நோன்பு வைக்கிறாங்க என்பதை எல்லாம் விசாரிக்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சுபஹ் தொழுதுட்டு என்ன செய்வாங்க, கிளம்பி வீட்டிற்கு வருவாங்க. வருகின்ற சமயத்துல எங்கிட்ட கேட்பாங்க, சாப்பிட என்னமா இருக்குன்னு கேட்குவாங்க. என்னது இருக்கு அப்படின்னு சொன்னா சாப்பிடுவாங்க. இல்லையே அன்றைய தினத்துல நான் நோன்பு இருந்துக்கிறேன்னு போயிடுவாங்க. இது ரசூலாவுடைய வளம். ரசூலா எங்களை தொழ சொல்றாங்க, அவங்களுடைய தொழுகை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ ஆயிஷா அவங்க சொல்றாங்க, சில நாட்களில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தொழுவாங்க. எப்படி தெரியுமா? சூரத்துல் ஆலி இம்ரான ஓதுவாங்க தொழுகையினுடைய ஆரம்ப ரக்காயத்துல. நல்லா கேட்டுக்கங்க, சூரத்துடைய ஆலி இம்ரான ஓத ஆரம்பிக்குவாங்களாம். ரெண்டாவது ரக்காயத்துல சூரா பக்ரா ஓதுவாங்களாம்.
அவர்களுடைய கால்கள் வீங்குகின்ற அளவிற்கு தொழுவாங்க. அந்த தொழுகையினுடைய அழகை பற்றி என்று கேட்காதீங்க, அவ்வளவு அழகா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அவங்களுடைய தொழுகையை நிறுத்தி நிதானமாக அழகான முறையில தொழுகையை தொழக்கூடியவராக இருந்தார்கள். இரவு வணக்க வழிபாடு அது எப்படி? சில நாட்களில் எங்களை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். விடிய விடிய அல்லாஹ்வுடைய வணக்கத்திலேயே அவங்களுடைய இரவை கழித்து விடுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி முடிக்கிறார். இத கேள்வி கேட்ட அந்த மூன்று சஹாபாக்களும் தங்களுக்கு தாங்களே என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொருவரும் ஒரு வைராக்கியத்தை எடுத்துக் கொள்கிறார்கள். தங்களுக்கு தாங்களே பேசிக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு நபர், நாளை மறுமையிலே சொர்க்கம் கடமையாக்கப்பட்ட ஒரு நபர். அப்பேற்பட்டவங்க ஏன் இவ்வளவு வருந்தணும்? இப்ப நமக்கெல்லாம் நாளை மறுமையில சொர்க்கம் நிச்சயம் என்று சொல்லி ஆயிடுச்சு வைங்களேன், நமக்கு ஒரு முன்பதிவு செய்யப்பட்டுருச்சு என்று இருந்தா நம்ம என்ன செய்வோம்? சாவகாசமா போவோமா இல்லையா? ட்ரெயின்ல பயணிக்க போறோம், முண்டி அடிச்சுட்டு ஓடுவோமா? ரிசர்வேஷன் பண்ணி எனக்குள்ள சீட்டு அப்படியே இருக்கும்பா, நான் போனேன்னா அழகா நீட்டா என்ன செய்வேன், பேப்பர் கொண்டு போய் வச்சுட்டு அழகா படுத்துட்டு ஜம்முன்னு போவேன். நான் ஏன் சண்டை போடணும், நான் ஏன் ஓட என்ன உடனே ஒடியாரணும், ட்ரெயின் கிளம்புறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போனா போதும் என்ற ரீதியில் இருப்போமா இல்லையா? ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே சொர்க்கத்துக்கு நீ தான்ப்பா தலைவர், சொர்க்கத்துக்கு நீ தான் உள்ள போக போற என்றெல்லாம் சொல்லியாக கூட அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இவ்வளவுக்கு வணக்க வழிபாடுகளிலே ஆர்வம் செலுத்தினார்களே, நம்முடைய நிலை என்ன என்பதை ஒப்பு நோக்கி அந்த சஹாபி சொல்கிறார், இனி வரும் காலங்களில் நான் என்ன செய்ய மாட்டேன், பகலில சாப்பிடவே மாட்டேன், நோன்பு இருந்தே காலங்களை கழிக்கப் போகிறேன் என்று சொல்கிறார். மற்றொருவரோ, எனது மனைவியோடு நான் என்ன செய்ய மாட்டேன், அவங்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், தொழுதே என்னுடைய வாழ்க்கையை இரவு நாட்களில நான் கழிக்க போகிறேன் என்று சொல்கிறார். மூன்றாவதவர் அவர் சொல்லுகிறாரு, நான் திருமணமே முடிக்க மாட்டேன். திருமணம் முடிச்சாதான் இவ்வளவு கோளாறு, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை ஒண்ணு வரும், திருமணம் முடிக்க மாட்டேன், திருமணம் முடிக்காம இருந்து என்ன செய்ய போறேன், வணக்க வழிபாட்டிலேயே என் வாழ்க்கையை கழிக்க போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்க அல்லாஹ்வுடைய தூதரவங்க அப்படியே உள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வந்தவங்க யாருப்பா இப்படி எல்லாம் பேசுறது அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. நீங்க கேட்டது உண்மை, அவங்க சொன்னது உண்மை, இதுல என்னுடைய நிலையை நீங்க தெரிந்து கொள்ளணுமே. நான் என்ன செய்வேன் தெரியுமா, இவங்கள்ட்ட நோன்பு இருக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவேன். நோன்பு இருந்து கொண்டு இருப்போம்ல, நோம்புனா நம்ம என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், காலையில சஹருக்கு சாப்பிடுவோமா, சென்ற அரப்பா நாள் நோன்பு நோட்டோம். எப்படி நோன்பு நோட்டோம்? சஹருக்கு என்ன தேவை அப்படிங்கறதெல்லாம் வீட்டுல வாங்கி கொடுத்துட்டு நல்லா என்ன செய்வோம், வயிறு உடைக்க சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட முடிஞ்ச சாப்பாட்டு முடிஞ்ச உடனே சுபு தொட்டு படுக்கிறோமா, அடுத்த லோருக்கு தான் தெரிகிறது. ஏன் நோன்பு வச்சுக்கிறோம்ல, அதனால வேலையெல்லாம் பார்க்க கூடாது, வெளியெல்லாம் போகக்கூடாது, சுத்தக்கூடாது, டயர்ட் ஆயிரும், களைச்சு போயிடும். அப்படிங்கிறதுனால என்ன செய்வோம், சாப்பிட்டு படுத்து லொகருக்கு எந்திரிச்சு லொகரை தொழுது மறு படுக்க.
அடுத்த அசலுக்கு எழுந்திருச்சு வடை சம்சா என்னென்ன கிடைக்குமோ அத்தனை வாங்கி கொண்டு மறுபடியும் நோம்பு திறக்கணுமே, இஃப்தாருக்கு ஏற்பாடு பண்ண, அது செய்ய இது செய்ய செய்யறோமா இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய நோன்பு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சுபுஹ் தொழுது நான் வருவேன், சகர் கிடையாது, சகர் சாப்பிட ரசூலுல்லாஹ் இரவு உணவு சாப்பிடுறதுதான். சுபுஹ் தொழுது வருவாங்களா, சாப்பிட ஒண்ணு இல்லை அப்படின்னு சொன்னா நோன்பு இருக்கிறேன்னு போயிருவாங்க. அதே சமயம் லுகுர் நேரத்துல ஏதாவது சாப்பாடு அவங்களுக்கு கிடைக்க பெருமையானால் அவங்க ரசூலா சொல்லுவாங்களா, நான் என்னுடைய நோன்பை இதோட முடிச்சுக்கிறேன் கொண்டாங்கன்னு சாப்பிடுவாங்க. இதுதான் ரசூலாவுடைய நோன்பாக இருந்தது. நம்மள மாதிரி விதவிதமா சாப்பிட்டுட்டு நோன்பு வைக்கல, யதார்த்தமான நிலையில நோன்பு வைத்திருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க. நம்ம என்றைக்காவது ஒரு நாள் சாப்பாடு இல்ல அல்லது சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் இல்லை என்று பட்டினி கிடப்போம் பாருங்க, அந்த மாதிரி நிலையில தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நோன்பு வைத்திருக்கிறாங்க. அப்ப சஹாபிக்கு சொல்றாங்க, நான் நோன்பு வைக்கவும் செய்யறேன், அதை விடவும் செய்யறேன். அடுத்து சொல்றாங்க, நான் தொழவும் செய்யறேன், தூங்கவும் செய்யறேன், நான் இரவு வணக்கத்தை செய்யவும் செய்யறேன், என் மனைவிக்கான கடமையை நிறைவேற்றவும் செய்கிறேன் என்று சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இறுதியாக சொல்றாங்க. இதான் நமக்கான செய்தி. இறுதியா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, நீங்கள் உங்களை வருத்தி கொண்டு ஒரு காரியத்தை செய்வதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்பலங்கிறான். உலக வழக்கம் அப்படிதானங்க இருக்குது. கடவுளுக்காக வேண்டி என்னை நானே வருத்திக்கிறேன், அகல் எடுத்து குத்திக்கிறேன், செருப்பு இல்லாம நடந்து வர்றேன் அப்படின்னா வேண்டிக்கிறாங்களா இல்லையா? அது எதை எதை நமக்கு அப்பட்டமா வழிகாட்டுகிறது? நம்மளை வருத்திக்கிட்டு ஒரு காரியத்தை செஞ்சா கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய பிரியம் நம் மீது பட்டுவிடும், நம் மீது இறக்கப்பட்டுருவாரு, நம்மளுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார் எந்த ஒரு நிலை இருக்குதா இல்லையா உலகத்துல? ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கம் அழகா சொல்லி தருகிறது, இப்படி நீ செய்வதை அல்லாஹ் ஒருபோது விரும்பல. உன்னை வருத்திக்கிட்டு ஒரு காரியத்தை செய்து அதன் மூலமா அல்லாஹ்விடத்துல நீ வேண்டினாலும் அல்லாஹ் அதை விரும்பவே இல்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தர்றாங்க. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்கள் அனைத்தையும் சொல்லி முடிக்கக்கூடிய சமயத்துல நான் உங்களுக்கு ஒன்றை கட்டளை இடுகிறேன், உங்களால் இயன்றவரை செய்யுங்க அப்படிங்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறையில அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை லா இக்ரஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் யாருக்கும் எந்த நிர்பந்தமும் இல்லை. நின்னு தொழ முடியல, கால்ல வேதனை, அதெல்லாம் முடியாது, ரத்தமே வந்தாலும் சரி, காலே உடைஞ்சு விழுந்தாலும் சரி, நீ நின்னுதான் தொழணும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல சொல்லி தரப்படல. இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எளிமையாக்கியிருக்கிறான் என்கின்ற தகவலை இதுல சொல்லிட்டு இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அந்த திருமணம் முடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க, அவரை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இவ்வாறு செய்பவர்கள் நம்மை சார்ந்தவரே கிடையாது என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இது இயற்கைக்கு எதிரானது. ஒரு ஆண் ஒரு பெண் என்பவங்க ஒரு குறிப்பிட்ட வயதிலே அவர்கள் அவரோடு ஒன்று சேர வேண்டும், அதுதான் அல்லாஹ் ஏற்படுத்திய விதி. அவ்வாறு நான் செய்ய மாட்டேன் என்று துறவரம் செல்பவர் நம்மை சார்ந்தவரே கிடையாது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தர்றான். உலகத்துல பார்க்கத்தானே செய்யறோம்.
எவன்லாம் தன்னை துறவரம் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுபவர்கள் எல்லாம் அவன் தான் பெரிய அயோக்கியனா இருக்கான். சாமியாருன்னு காட்டுறாங்க, அவன் பார்த்தா அவ்வளவு பெரிய அயோக்கிய பயலா இருக்கிறான். அப்ப இயற்கைக்கு எதிராக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு கட்டளையை நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால் அதற்கு எதிராக நாம் களம் கண்டோமேயானால் அதுல இந்த உலகத்திலும் நமக்கு கடுமையான பாதிப்புகள் இருக்கிறது, நாளை மறுமையிலும் அதனால் கடுமையாக வேதனைக்கப்பட இருக்கிறோம் என்பதை இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கின்ற செய்தியானது முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கிறது. யார் சமுதாயத்திற்கு எதிராக களம் இறங்குகிறார்களோ, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக இல்லை, ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கு எதிராக கொன்று ஒழிக்கணும், இந்த தீவிரவாத செயல்கள் ஈடுபடுறாங்களே அந்த மாதிரி ஆட்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வகைப்படுத்துகிறார்கள். சமுதாயத்திற்கு எதிராக புறப்பட்டு அவர்களை கொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நிலையோடு களம் காண்பவர் நம்மை சார்ந்தவர் கிடையாது. அந்த மாதிரி வேலைகள் பார்க்கிறார்கள். குண்டு வைக்கிறது, பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடிய வேலைகள் பார்ப்பது, இந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவரே கிடையாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அந்த உள்ள யதார்த்தம் என்ன? ஒரு குண்டு வெடிப்பு நடந்தாலோ ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்தாலோ உலக அளவில அதை நடத்தக்கூடியவர்கள், அந்த அந்த நிகழ்வை நிகழ்த்தக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களாக அப்பட்டமாக வெளிக்காட்டப்படுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்ன சொல்லித் தருகிறது? அவ்வாறு செய்பவர்கள் இஸ்லாமியரே கிடையாது. அவன் தாடி வச்சிருந்தாலும் சரி, தொப்பி போட்டிருந்தாலும் சரி, தன்னை ஒரு முஸ்லீமாக தனது பெயரை அறிமுகப்படுத்திக் கொண்டாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில அவன் இஸ்லாமியரே கிடையாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தர்றான். அப்ப இந்த மாதிரி செய்திகளை பிற மக்கள் மத்தியில நாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனை பேர்த்த இந்த செய்திகளை நம்ம புலப்படுத்தி இருந்தா, தகவலை சொல்லி இருந்தா அவங்க புரிஞ்சிருப்பாங்களா இல்லையா? எப்ப இது மாதிரி செயலை செய்பவர்கள் இஸ்லாத்திற்கே எதிரானவர்களப்பா, அவங்க இஸ்லாமியரே கிடையாது, அவங்களுடைய மார்க்கம் அவ்வாறுதான் வகைப்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி புரிந்து கொள்வார்களா இல்லையா? நாமும் தெரிந்து கொள்வதில்லை, பிறருக்கும் தெரியப்படுத்துவதில்லை. அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறார்கள், மோசடி செய்பவர்கள், அந்த எந்த மோசடியா இருந்தாலும் சரி, சரிங்களா? எதை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வெளிப்படுத்துறாங்கன்னா, ஒரு சந்தையில போறாங்க ரசூலுல்லாஹ். போகக்கூடிய நேரத்துல அங்க விற்பனை தளங்கள்ல ஒவ்வொரு பொருட்களை வித்து கொண்டிருக்கிறார். அப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கோதுமை குவியலுக்குள்ள ரசூலா கையை நுழைக்கிறாங்க. மேல நல்ல பதமா காய் காய்ந்து பதமா இருக்குது, உள்ளுக்குள்ள ஈரமா இருக்குது. அப்ப அவர்கிட்ட கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, நேத்து மழை பெஞ்சிச்சுல, அந்த சாரல் காற்றுல ஈரமா போயிருச்சு ஆனா அந்த சாமி சொல்றார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அவருக்கு அழகா அறிவுரை சொல்றாங்க, இதனுடைய தன்மையை வாங்க வருபவரிடத்துல நீங்க என்ன செய்யுங்க, உண்மை தன்மையை சொல்லி வியாபாரம் செய்யுங்க, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று விற்பனை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வாறு மோசடியாக நடைபெ நடைபெறுபவர், வியாபாரம் செய்பவர் நம்மை சார்ந்தவர் கிடையாது என்று சொல்றாங்க. இன்றைக்கு வாழுகின்ற இந்த சூழலில மோசடி என்பது எந்த அளவுக்கு மலிந்து கிடக்குது என்பதை பாருங்க. ஒரு போன் பண்றோம், அதுல வருகின்ற முதல் அந்த தகவல் என்ன சொல்லுது? மோசடி பேர்வழிகள் நிறைய இருக்கிறான், இப்படி இப்படி எல்லாம் மோசடி செய்வான், நீ ஜாக்கிரதையா இருந்துக்க. அவன் பிடிக்கவே மாட்டாங்க. பன்னெண்டாயிரம் வழக்கு இந்த மோசடி சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா என்ன செய்யப்படல, யாரையும் பிடிக்கல. கிட்டத்தட்ட ஒரு கோடி அக்கௌண்ட் முடக்கி வச்சிருக்கிறாங்க, ஆனா அவங்கள பிடிக்கல. ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்றதா இருந்தா அட்ரஸ் வச்சுதான் ஓபன் பண்ணிருப்பான், எளிமையா புடிச்சிடலாமா இல்லையா? எத்தனையோ பேர் இந்த மோசடியில மாட்டி தவிக்கிறாங்களா இல்லையா? குறைந்த மதிப்பிலிருந்து பெரிய ரூபாய்கள் வர இதுல இழந்திருக்கிறாங்களா இல்லையா? அப்ப இந்த அரசாங்கம் என்ன செஞ்சு கொண்டிருக்குது? அந்த யாரெல்லாம் மோசடி பேர்வழிகளா இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பா தான் இருக்குது, அவர்களை பாதுகாக்கக்கூடியதான இருக்குது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறார்கள், இவ்வாறு மோசடி செய்பவர்கள் அவர்கள் முஸ்லிமாக இருந்தால் நம்மை சார்ந்தவரே கிடையாதுங்கிறான். எந்தெந்த வகையில அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறார்கள், நயவஞ்சகனுடைய அடையாளங்களாக மூன்றை சொல்றாங்க. ஒன்று, நம்பினால் மோசடி செய்வான், வாக்களித்தால் மீறுவான், அவரிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட பொருளை மாறுதல் செய்வான், இவர்கள் நம்மை சார்ந்தவரே கிடையாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கடுமையான முறையை எச்சரிக்கை செய்கிறார். அப்ப இந்த விடயத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. நம்ம விற்கக்கூடிய அந்த விற்பனையா இருக்கட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய பொருட்களா இருக்கட்டும், இன்றைக்கு எப்படி பேசப்படுகிறது என்றால், ஒன்றில்லாத பொருளை நான் காசாக்கிட்டேனா இல்லையா, எவ்வளவு தர்ம பத்தி எனக்கு நம்ம பேசிக்கிறோம், அதை போய் பெருமிதமா சொல்கிறோம். ஒருத்தவனை ஏமாற்றி சம்பாதிப்பதை ரொம்ப பெருமிதமா பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவ்வாறு நீங்கள் சம்பாதித்தால் அந்த சம்பாத்தியம் உங்களை நரக படுகொலியில் தான் கொண்டு போய் சேர்க்குங்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கம் இந்தியாவில வளர்ந்தது எவ்வாறு வளர்ந்தது? வரலாறுகளை திரைத்து வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம் அதனுடைய தூய்மையால் வளர்ந்தது. அரபியர்கள் வர்றாங்க இந்தியாவுக்குள்ள, எப்படி வியாபாரம் பண்றாங்க? நேர்மையாக ஒழுக்கமாக உள்ளதை உள்ளபடி சொல்லி விற்பனை செய்கிறார்கள். அதனால்தான் அவங்களுடைய நிலையும் உயர்ந்தது. இஸ்லாமிய மார்க்கமும் இந்த மண்ணிலே வேரூன்றி வளர்வதற்கு அது ஒரு காரணமாக அமைந்தது. இன்றைய என்ன சூழல்?
பெரும் பெரும் நகரங்கள்ல மெட்ராஸ், மதுரை, சென்னை போன்ற பெரும் பகுதிகளில இந்த இரண்டாம் தர பொருட்கள் விற்பது பூரா முஸ்லிம் ஆட்களா உட்கார்ந்துருக்கான். வாங்க, ஒரிஜினல் மாதிரியே இருக்கும், கவலையப்படாதீங்க, அதே மாதிரி சேம் அதேதான், விலைதான் மலிவு. ஒரிஜினல் பத்தாயிரம் ரூபாய் இருந்தா இது ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் தர்றேன் வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறான். வாங்கின பொருளை கொடுத்த அந்த காசுக்கு மதிப்புடையதா இருக்குதா? அப்ப நம்மளுடைய இலக்கு என்ன? இந்த உலகத்தில் வாழ்வதுதான் நமது இலக்கா? இந்த உலகத்திலே சுகமா இருப்பதுதான் நம்ம இலக்கா? நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே அந்த மரணமே இல்லாத அந்த வாழ்விற்கு நாம் சேமித்த சேமிப்பு என்ன? இந்த உலகத்தை ஏமாத்தி வீடு வாங்கிடலாம், பில்டிங் கட்டிடலாம், சுகமா வாழ்ந்துடலாம். ஆனால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நாம் முஸ்லிமாக வாழ வேண்டுமே ஆனால், முஸ்லிமாக மரணித்து முஸ்லிமாக நாளை மறுமையிலே எழ வேண்டுமே ஆனால், இந்த மோசடி இல்லாத ஒரு வாழ்வை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறார்கள், புகாரியில வருகின்ற ஒரு செய்தி, கஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது, சரிங்களா, துன்பம் கடுமையான ஒரு வேதனைக்கு அல்லாஹ் நம்மளை ஆட்படுத்துகின்ற போது கன்னத்துல அரைஞ்சுக்கிறவன், சட்டைகளை கிழித்து தனது அந்த துக்கத்தை வெளிப்படுத்துகின்றவன், அதே போல ஒப்பாரி வைத்து அழக்கூடிய பெண்கள், இவர்களை ஒப்பு நோக்கி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இவர்களும் நம்மளை சார்ந்தவரே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இழப்புகள் ஏற்படுகின்ற பொழுது ஓதுகின்ற ஒரு பிரார்த்தனை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அது ஓதுதல் என்பது ரொம்ப குறைஞ்சு போச்சு. என்ன, ஒரு மூத்து செய்தி நமக்கு வருதுன்னு வைங்களேன், என்ன செஞ்சிடறோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி அந்த டெக்ஸ்ட் இருக்குதா, அதை அப்படியே காப்பி பண்ணி ஒரு பேஸ்ட் முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். இதுதானே வழமையா இருக்குது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி தந்த அந்த பிரார்த்தனை, அதனுடைய அர்த்தம் உணர்ந்திருந்தோம்னு வைங்களேன், நம்ம மனது மிகப்பெரிய ஒரு அமைதி வரும். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வை சார்ந்தவர்கள், அவரிடமே எங்களுடைய மீளுதல் இருக்கிறது. அதற்கு அடுத்து ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க, அதை நம்ம பெரும்பான்மையா சொல்றதே கிடையாது. அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி கைரன் மின்ஹா. இறைவா, நாங்க இதை இழந்துட்டோம், சரியா, பிள்ளையவோ தகப்பனாரையோ தாயவோ ஏதோ ஒன்றை இழந்திருக்கிறோம். இந்த இழப்புக்கு எனக்கு என்ன செய்ய, நீ கூலி கொடு. யார்கிட்ட கேட்கிறோம்? அல்லாஹ்கிட்ட கேட்கிறங்க. இறந்து போயிட்டோம், ஏதோ ஒன்றை இழந்திருக்கிறோம், இழந்ததுக்கு என்ன செய்யணுமா? அல்லாஹ்விடத்துல எனக்கு இதுக்கு கூலி கொடு, நாளை மறுமையில நான் வருவேன், எனக்கு இதுக்கான நன்மை எனக்கு தரும். எதுக்கு? நான் பொறுமையா இருந்தேன்ல, சகித்து கொண்டு இருந்தேன்ல, பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தேன்ல, ஒப்பாரி வைக்காமல் இருந்தல்ல, தலையை பிச்சு கொள்ளாமல் இருந்தல்ல, சட்டையை கிழிச்சு கொள்ளாமல் இருந்தல்ல, இதுக்கெல்லாம் சேர்த்து நீ நாளை மறுமையில எனக்கு கூலி கொடு. அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலேயே இதை இழந்திருக்கிற, இதை விட சிறந்ததை எனக்கு கொடு. ரசூலா கேட்க சொல்றாங்க.
இப்படி எப்படியா என்னைக்காவது நம்ம உள்ள உணர்ந்து கேட்டிருக்கிறோமா? நமக்கு ஒரு இழப்பு ஏற்படுகின்ற பொழுது என்ன செய்கிறோம்? பிறருக்கு அட்வைஸ் பண்ணும்போது நம்ம ஒரு மாதிரி இருப்போம். என்ன அடுத்தவருக்கு அறிவுரை சொல்லும்போது என்ன செய்வோம்? அழகா சொல்லிட்டு போயிருவோம். நமக்குன்னு ஏற்படுகின்ற பொழுது என்ன ஆயிருது? நமக்கு தாங்கி கொள்ள முடிய மாட்டேது. எத்தனையோ விடயங்களை பார்த்து தானே செய்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய காலத்துல கூட ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்க? இறந்துட்ட தனது பிள்ளையை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அந்த பெண்மணி போய் சொல்றாங்க, ஏமா அல்லாஹ் பாடி பொறுமையாயிரு, பொறுமை காரு, அல்லாஹ் இதுக்கு நிகரா உனக்கு நல்லதை தருவான் என்று அறிவுரை சொல்றாங்க. அந்த பெண்மணி பதிலுக்கு கேக்குது, இறந்தது என் பிள்ளையாகும், என் பிள்ளையில மோத்தா இருக்குது, உன் பிள்ளை மோத்தா அப்படின்னா நீ எப்படி பேசுவியா அப்படின்றாங்க. அப்ப எல்லாருக்கும் உள்ள ஒரு யதார்த்தம் என்ன? ஒரு கஷ்டம் என்று வருகின்ற பொழுது மனிதன் என்ன செய்யறது புரி புரியாம புலம்பக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். கடன் வாங்குறான், தன்னுடைய சக்திக்கு மீறி வாங்கக்கூடிய அந்த கடன் திருப்பி செலுத்த முடியல, என்ன செஞ்சிடறான்? குடும்பத்தோடு தற்கொலை பண்ணக்கூடிய நிகழ்வை பார்க்கிறோம். இந்த நேரத்திலேயும் கூட சமீபத்துல கூட நடந்தது. ஒட்டுமொத்த பெத்த பிள்ளைக்கு விஷம் வைக்கிறாங்க. பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளை, அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சிக்காக வாங்கிய கடன் திருப்பி செலுத்த முடியல, விஷம் கொடுத்து சாகடிக்கிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கம் அழகா நமக்கு சொல்லி தருது. சக்திக்கு மீறி அல்லாஹ் உங்களை சிரமப்படுத்த மாட்டான் என்கிறது. நம்ம தான் என்ன செய்யறோம்? நம்ம சக்திக்கு மீறிய செயலை கொண்டு போய் அங்க நிறுத்தோம். அப்ப இது போன்ற செயல்களை செய்பவர்கள் நம்மை சார்ந்தவரே இல்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லுகின்ற செய்தியை பார்க்க முடியும். அப்போ கஷ்டமான ஒரு சூழ்நிலை அல்லாஹ் நமக்கு தருவையா தருவானேயானால் அதுல நமக்கு பெரிய நன்மை இருக்குதுன்னு அர்த்தம். நாளை மறுமையில அதனுடைய நன்மையை நம்ம பெற இருக்கிறோம்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இழப்பை நமக்கு தந்திருக்கிறான் என்றால் இதை விட சிறந்த ஒன்றை இந்த உலகத்துல நமக்கு தருவான் என்ற நம்பிக்கையோடு நாம் இருந்தோமேயானால் அந்த நம்பிக்கைக்கு பலனளிக்கும் விதமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவா தந்திருக்கிறான். எத்தனையோ ஹதீஸ்கள்ல கேள்விப்பட்டிருக்கிறோமே, ஒரு சஹாபி சஹாபிய பெண்மணி அவங்க புள்ள மூத்தாயிருச்சு, இவங்க வெளியில போனவங்க அப்பதான் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டிற்கு வந்தவர்களை அந்த கணவன்மாரை எப்படி கவனிக்கணும்னு சொல்லி தராங்க பாருங்க. அந்த சஹாபிய பெண்மணி வீட்டுக்கு வந்ததோடையே எங்க உங்க புள்ள அது செஞ்சா இது செஞ்சான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு அம்மாலாம் சத்தம் போடுறாங்க. என்ன அந்த சஹாபிய பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா, புள்ள மூத்தா போயிடுச்சு அந்த தகவலை அவர்கிட்ட சொல்லல, அதே சமயம் பொய்யும் சொல்லல. அவங்க வந்து கேட்கிறாங்க, புள்ள எப்படி இருக்கிறான், புள்ள உடம்பு சரியில்லாம இருந்தாலும் எப்படி இருக்கிறான்னு கேட்கிறாங்க. அந்த அம்மா அழகா சொல்றாங்க, அல்லாஹ் நாடுனா நல்ல நிலையை அடைஞ்சிருவான். என்ன மூத்தாயிட்டாரு, அல்லாஹ் நாடுனா சொர்க்கம் போக முடியும். அதை மனசுல வச்சு அந்த அம்மா பேசுறான். அன்றைய நாள் அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க.
சந்தோஷம்லாம் முடிந்து அவர் சமநிலை அடைந்த பிறகு தகவலை சொல்றான், பிள்ளை மூத்தாயிட்டாரு அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. இதை கேட்டதோடு அவருக்கு தாங்க முடியல, பத்தி எரியுது. உள்ள மூத்தா போயிருக்கிறான், நீ என்னன்னா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதற்கு முன்பாகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவங்களுக்கு வஹி மூலமாக இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அந்த தம்பதிகளுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இழப்பின் காரணமாக, இதில் நீங்கள் பொறுமை காத்ததின் காரணமாக நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய நிலையை உயர்த்துகிறான். அது மட்டும் இல்லாம அதன் பிறகு அந்த தம்பதிகளுக்கு ஒன்பது பிள்ளைகளை அல்லாஹ் தருகிறான். ஒரு பிள்ளையை இழந்ததுக்காண்டி அவங்க கண்ணீர் வடிக்காம பொறுமை காத்தார்கள். அதன் பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒன்பது பிள்ளைகளை தருகிறான். ஒன்பது பிள்ளைகளும் திரு திருமறை குர்ஆனை கற்ற காரிகளாகவும் அதை பிறருக்கு எடுத்துரைக்கக்கூடிய மக்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்ற தகவலை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுக்காக நாம் ஒரு விடயத்தை நாம் பொறுத்து கொண்டோமே ஆனால், நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை நாம் பல்லை கடித்துக் கொண்டோமே ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் நமக்கு நன்மையை தருவான். நாளை மறுமையிலும் அதற்கான முழு பிரதிபலனை மறுமையிலே பெறுவார், பெறுகின்ற வாய்ப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தருவான். ஆகவே அப்பேற்பட்ட நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கல் புரிவானாக. வாஹிரு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.